எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை ஊடக தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இந்த ஸ்பீடாக ஃபிஸ்கும் உள்ளே காத்துக்கான வீடு சார் படம் இந்த சார் படத்துக்கு போஸ்வங்க அம்மா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் எனக்கு வந்து கதர் சொல்ல வந்தவர் கதர் கட்டுனா ரொம்ப பிடிச்சி போச்சு வாயசூடதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு கல்வி சம்மந்தமான ஒரு படம் நடித்ததெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அவர் வந்து டைரக்டரா வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டு வந்து எல்லாமே நல்லா சொல்லிக் கொடுத்து அவர் கதை சொல்லும் போதே நடித்து காட்டி தான் சொல்லி கொடுத்தாரு அதேமாரி டக்கு டக்குன்னு ஒரு முப்பது முப்பத்தெண்டு நாள் ஸ்பீடு ஜெட் எஃபெக்ட்ல தான் படம் எடுத்தாரு அதுவும் நல்ல தரமான ஒரு படமாக நல்லா நீட்டாக எடுத்திருக்காரு அதனால் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் சொல்லிடுவாரு சார் அவர் வந்து சார் படத்துக்கு அவர் தான் சாரு வெற்றிமாறன் அப்படின்னு போட்டதுனால அது சாருனே வெளியில தெருது இல்லைன்னா சார் சார் அப்படின்னால சார்னு அந்த உறக்க குரல் வந்து நம்ம அண்ணன் வெற்றிமாறன் மூலியமா தான் அது வந்துருக்கு அதனால அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அதே மாதிரி இப்படி வந்து நல்லா உறக்க பேசுறா நல்லா உற்சாகமா பேசுறா அப்படின்னு என்னை தூண்டி தூண்டி விட்டுட்டு இருக்க நண்பர் விஜய் சேதுபதி அவர்கள் அன்னைக்கு கூத்துப் பட்டில் இருக்கும்போது எப்படி நாடகத்தை உட்காந்து இப்படி பார்ப்பாரு அவர் ஒரு ஆஃபீஸ் ரூமில் உக்காந்துட்டு இப்படியே பார்ப்பாரு அந்த நடையே மணி சூப்பராக பண்ணடா நல்லா பண்ணியிருக்கடா அப்படின்னு அன்னைக்கு உற்சாகப்படுத்தினார் இன்னவரையும் உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு அதனால் வந்து அவர் வந்து எப்பவுமே ஒருத்தருக்கு கை கொடுக்கணும்னா அவரும் சரி வெற்றி மரணம் சரி அவர் வந்து எல்லாமே ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி விடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நம்ம செய்வேன்னை அதுமாரி அவரும் வந்து நிறைய பேருக்கு கை கொடுத்து தூக்கி விட்டுட்டுருக்காரு நானும் அது மாதிரி தூக்கி விடலான்னு ரெண்டு பேருக்கு கை கொடுத்தேன் பார்த்தேன் விட்டாங்க அதனால் கை கொடுத்தாலும் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு கை கொடுக்கணும் அதில் வந்து அவர் அண்ணா வந்து கரெக்டாக கொடுத்துட்டுருக்காங்க அதேமாரி இன்னொன்று சொன்னார் ரொம்ப மறக்கவே முடியாது நான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒரு நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் திடீர்னு ஒரு திருக்குத்தான வந்து அப்படியே காலப்பிரச்சியில் தூக்கிட்டாங்கல்ல அப்படியே கீழே விழுந்தேன் திருப்பி என்னை வந்து ஒரு அரணம் வச்சு தூக்கி விட்டதில் நம்ம ஜெய் சேதுபதி அவர்களுக்கு விரும்புகிறது என்னன்னா ஃபோன் அடிச்சு நான் ஃபோன் அடிச்சேன்னா ஆ சொல்லுங்க எப்படிமே ஏன்டா கொஞ்சம் நல்லா தான் இப்போ கொண்ட பேசினா எனக்கு டயர்டாகிரு பேசும்போது நல்ல உற்சாகம் நல்லதா கெட்டதோ நல்லா உறக்க பேசு நல்லா பேசு நாலு பேர் புரிகிற மாதிரி பேசு அவங்க ம மகிழ்ச்சி படுத்தோம் இல்லைன்னா அவங்க கோவப்படுத்தும் ஆனால் இப்போ பேச கேட்டு டயர்டாகிடக்கூடாது டயர்டாக உச்சியாக கூடாது அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி இப்போல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாலும் பத்து செகண்ட் தான் பேசுவேன் இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசுகிறேன்னா அது காரணம் வந்து அவர் தான் ஏன்னா அப்பப்போ வந்து ஃபோன் பண்ணி நம்ம கொஞ்சம் தொங்கி இருக்கும்போதும் ஃபோன் பண்ணி கொஞ்சம் சார்ஜ் ஏற்றிக்குவேன் அது மாதிரி அந்தளவுக்கு ஒரு இன்ன வரையும் அந்த இது அந்த பண்பு எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் இன்ன வரையும் அவர் கொடுக்குற கையை வந்து இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு அது அவருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் நட்டி அண்ணன் நட்டி அண்ணன் வந்து அவர் கூட சேர்ந்து படம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது ஏன்னா மகாராஜாவெல்லாம் போட்டு அட்டி நோக்கி விட்டாரு மகாராஜா படத்துல பார்த்தா அவர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது ஃபஸ்ட்டு அது கேரக்டர் அவரில் கேரக்டர் இது ஒரு திருட்டு கேரக்டர் இருக்கு ஆனால் சேர்வாருங்க ஒரு ஃபிஸ்ட்டு இல்லை அவருக்கு இப்படி பயங்கரமாக ஹீரோ ஆகி விட்டார் அதனால் அவர் அருமையாக பண்ணியிருந்தவர் அண்ணன் சூப்பர் அந்த மகாராஜா டீமுக்கே வாழ்த்துக்கள் நல்லா அண்டு வந்திருக்க மற்ற பெரியவங்கள் அண்ணன் அம்மா கிரியேஷன் சிவானந்த் என்னோட நெருக்கடியான பல சமயத்தில் என் கூட இருக்கிருக்கிறாரு அதுக்கு ரொம்ப நன்றினேன் அதுமாரி தனஞ்சய் அண்ணன் எனக்கு சொல்லுற மாதிரி இருந்து இந்த மாதிரியான நட்பு தொடருது அது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான நட்பாக இருக்கணும் அதுமாதிரி நீங்கள் சொன்னீங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் இனிமேல் வந்து உங்களுக்கு எந்தது அதேமாதிரி எனக்கும் மாதிரி பக்கத்தில் ஒரு சின்ன புகார் எல்லாம் வந்தால் நம்மளே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடைகளை வந்து இவ்வளோ நிறைவாக ஒரு நல்ல நிகழ்ச்சியாக நடக்குது அப்படின்னா ஒரு முக்கியமாக அந்த ரெண்டு ஜீவன்கள் தான் காரணம் அந்த நெற்றிமாரனும் விஜயசேரி அவர்களும் அதுக்கு உறுதுணையாக நட்டி அண்ணனும் அதுக்குதான் அது மாதிரி விவேகானந்தன் கவிஞர் அவர்கள் அருமையாக அந்த பாடல்கள் பணம் என்ற பாடலும் படிச்சுக்கிறோம் என்ற பாடலும் இன்னொரு பாடல்கள் இருக்குது எல்லா அருமையாக இருக்காங்க அதேமாதிரி இன்னொரு பாடல் இளையராஜா அவர்கள் அவங்க வந்து அவரே இசையமைத்து பாடி பாடியிருக்கார் அவருக்கும் இந்த படத்தின் கதாநாயகி சாயாதேவி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் அண்ணன் மறந்துட்டேன் சரவண அண்ணன் அதான் அப்பாவாக நடிச்சிருக்கிறாரு அவர் வந்து எல்லாரும் சித்தப்பாவாக நடித்து பார்த்துருப்பீங்க இதில் ஒரு அப்பாவாக பார்த்துருப்பீங்க சித்தப்பாவில் வந்து அப்பாவாக இருக்கார் அதனால் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு அண்ணன் ரொம்ப நன்றிண்ணே அதேமாதிரி நம்ம சித்த இசையமைப்பாளர் அவர்கள் ரொம்ப அருமையாக பேசுகிறாங்க ரொம்ப அதான் குழந்த மனதுன்னுங்க ரொம்ப சூப்பர் அந்த குழந்த மனசு என்றைக்குமே அப்படியே இருக்கட்டும் என்றைக்குமே நம்ம குழந்தையாவே இருந்தோம் ஆமா ஏன்னா நானும் உங்களை சேர்ந்து குழந்தையாக இருக்கிறேன் ரொம்ப நன்றி இந்த படத்தினுடைய முக்கியமாக சொல்ல போனால் தயாரிப்பாளர் சிராஜ் அவர்கள் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப மனக்கெட்டு இந்த கதையை கேட்டு என்னன்னா இந்த மாதிரி ஒரு கதைக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளாம் கொஞ்சம் கஷ்டம் கிடைக்கிறது உங்களுக்கே தெரியும் இந்த போகும்பட பக்கி தூரம் இல்லைன்ற ஒரு படம் பத்திரிகை ஊடகெலாம் ரொம்ப நல்லா பாராட்டுனீங்க ரொம்ப கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்திங்க அதுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா அந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்குலாம் ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது அதுமாரி இந்த சார்படத்துக்கு இந்த சிராஜ் அவர்கள் வந்து ஏன்னா இது வந்து ஒரு எயிட்டி ஸ்பீரில் நடக்கிறதுனால அப்போ உள்ள ஒரு பள்ளிக்கூடம் அந்த பள்ளிக்கூடத்தை வந்து இடிக்கிற மாதிரி காட்சியெல்லாம் வரும் அதனால் அது ஒரு செட்டாக போட்டு போஸ் மா அவர்களோட சொந்த ஊரில் அந்த ஊர் மக்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி எல்லாருமே வந்து அந்த ஸ்கூலை வந்து ஏதாவது அவங்க ஊர் மாதிரி வந்து எல்லாம் அவங்களே பத்தனாறு சிங்கில் சிமெண்ட்லாம் வச்சு ஒரு ஸ்கூலில் டப்பு டப்புன்னு ஒரு மாதத்தில் உருவாக்கிட்டாங்க ரொம்ப அதுக்கும் வந்து சிராஜ் அவர்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க இந்த நேரத்தில் தயாரிப்பாளர் சிராஜ் அவர்களுக்கும் அவங்களோட துணைவியார் தங்கச்சி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் மாதிரி இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர் கண்ணன் அவர்கள் அவர்களும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க மற்றும் இந்த படத்தோட விழாநாயகன் இசையமைப்பாளரை ஒப்பிட்டேன் சித்துகுமார் அவர்கள் இந்த பாட இந்த நிகழ்ச்சியோட விழாநாயகன் சித்துகுமார் அவர்கள் அவர் அவருடைய இசையில் வந்து எல்லா பாடல்களும் சரி பின்னணி இசையும் சரி சிறப்பாக வந்திருக்கு நல்ல படமாக இருக்கும் கண்டிப்பாக எப்படி ஒரு நல்ல படத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பீங்களோ அதேமாரி இந்த படத்தையும் சேர்த்து கொடுங்க ரொம்ப நன்றி வணக்கம் திருமணம் தான் பேச்சு உள்வாங்க இல்லை அதான் சொன்னேன் ஒரு ஒரு விஷயத்தை மறந்து விட்டேன் அப்படின்னு அதான் வந்து இப்போ திடீர்னு ஞாபகம் வந்தது அதை சொல்கிறேன் நம்ம விஜயசே அவர்கள் வந்து கூத்துப்பட்டுள்ள இருக்கும்போது என்னை எப்படி உற்சாகப்படுத்தினாரோ எப்படி எல்லாத்துக்கும் கை கொடுத்தாரோ அதேமாரி வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு கதாநாயகன்னா இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு காரணம் என்னன்னா பசங்கிற படத்தில் நான் மீனாட்சி சுத்தர கேரக்டரில் நடித்தேன் உங்களுக்கு தெரியும் அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது அவர் தான் ஏன்னா அப்போ வந்து அவரு இப்போ நடிகர் இல்லை நடிகர் ஆகலை அப்போ தான் புதுப்பேட்டைங்கிற படத்தில் நடிச்சிட்ருக்காங்க அவர் வந்து ஒரு ஹீரோலாம் அப்படிலாம் ஆகலை நடிகர் ஆகுறதுக்கு முன்னாடியே ஒருத்தருக்கு நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுத்தாருன்னா நடிகர் ஆகுறதுக்கு அப்புறம் எத்தனை நேரத்துக்கு பண்ணி இருப்பாரு அதுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் நன்றி வணக்கம்